பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரத்துல் ஃபாத்திஹா. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலீன். ஆமீன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவன் அகிலத்தை படைத்து பராமரிப்பவன், அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், தீர்ப்பு நாளின் அதிபதி. எனவே உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம். எங்களை நேர்வழியில் செலுத்துவாயாக. அது நீ யாருக்கு அருள்தாயோ அவர்கள் வழி, அவர்கள் உன் கோபிக்கப்படாதவர்கள் மற்றும் பாதை செல்லாதவர்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பின் நாஸ், மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ், மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ், அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், மினல் ஜின்னதி வன்னாஸ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். மறைந்து கொண்டு தீய எண்ணங்களை போடுபவனின் தீங்கை விட்டும் மனிதர்களின் அரசனும் மனிதர்களின் கடவுளுமான மனிதர்களின் இறைவனிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று கூறுவீராக. அவன் மனிதர்களின் உள்ளங்களில் தீய எண்ணங்களை போடுகிறான். ஜின்னிலும் மனிதர்களிலும் இத்தகையோர் உள்ளனர்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வ மின் ஷர்ரி ஹாசிகின் இதா வகப் வ மின் ஷர்ரி நஃபாதாத்தில் ஃபில் உகத் வ மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். அதிகாலையின் இறைவனிடம் அவன் படைத்த தீங்கிலிருந்தும் பரவும் இருளின் தீங்கில் இருந்தும் முடிச்சுகளில் ஊதும் பெண்களின் தீங்கை விட்டும் பொறாமைக்காரர்கள் தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். ரெக்கார்ட் அழுத்துறியா?